ஏற்காடு வாழ்பவளே கருமாரி வாரா, கருமாரி வாரா. பெரிய பாலம் ஆள்பவளே மாரியத்தா வாரா, எங்க பவானியும் வாரா. ஓம்காரியானவளே உலகால வாரா, அவ உலகால வாரா. உதரபலி கொண்டவளே அங்காளம்மா வாரா, எங்க அங்காளம்மா வாரா. மருவத்தூர் வாழ்பவளே ஓம் சக்தி வாரா, எங்க ஓம் சக்தி வாரா. திருச்சியிலே கோவில் கொண்ட மாரியம்மா வாரா, எங்க மாரியம்மா வாரா. குடியாத்தம் வாழ்பவளே கெங்கையம்மா வாரா, எங்க கெங்கையம்மா வாரா. அந்த கட்சி பட்டு எல்லாம் விட்டு காட்சி தர போறா, அவ காட்சி தர போறா. கூத்துக்காடு உடையவளே உத்தமியும் வாரா, எங்க அல்லையம்மா வாரா. அந்த நல்லாத்தூர் சீமையிலே நாழகியும் வாரா, அந்த நாழகியும் வாரா. ஏய் படவீடு வாழ்பவளே ரேணுகம்மா வாரா, எங்க ரேணுகம்மா வாரா. பத்தினியும் பாளையத்தா ஓடோடி வாரா, அவ ஓடோடி வாரா. மண்ணூறு வாழ்பவளே காளியம்மா வாரா, எங்க காளியம்மா வாரா. பத்திர காளியம்மா ஓடோடி வாரா, அவ ஓடோடி வாரா. பொத்து மீது வாழ்பவளே நாகாத்தா வாரா, எங்க நாகாத்தா வாரா. நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாரம் தாரா, அவ நல்ல வாரம் தாரா. அந்த சேலத்தை ஆள்பவளே கோட்டை மாறி வாரா, எங்க கோட்டை மாறி வாரா. அந்த கொங்கு நாட்டு எல்லை விட்டு கோணியம்மா வாரா, எங்க கோணியம்மா வாரா. அம்மா ஐவருக்கும் பத்தினியா திரௌபதியும் வாரா, அவ திரௌபதியும் வாரா. நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாரம் தாரா, அவ நல்ல வாரம் தாரா. ஈராத்து கரையாலே மாரியம்மா வாரா, எங்க மாரியம்மா வாரா. நாடி வந்த மக்களுக்கு நல்ல வாரம் தாரா, அவன் நல்ல வாரம் தாரா. குலசையிலே கோவில் கொண்ட முத்தாரம்மா வாரா, எங்க முத்தாரம்மா வாரா. மயிலையிலே கோவில் கொண்ட முண்டக கண்ணி வாரா, எங்க முண்டக கண்ணி வாரா. அம்மா அங்காரி ஒங்காரி அலங்காரி வாரா, அவ அலங்காரி வாரா. ஊரால வந்தவளே சிங்காரி வாரா, எங்க சிங்காரி வாரா. அம்மா மக்களையும் காத்தவளே கொல்ல புரிவாரா, எங்க கொல்ல புரிவாரா. போற விழி செவக்க ஆவேசமா வாரா, அவ ஆவேசமா வாரா. அம்மா மண்ணால வந்தவளே தான் தோன்றி வாரா, அவ தான் தோன்றி வாரா. தரணி போற்ற வந்தவளே துளுகணத்த வாரா, எங்க துளுகணத்த வாரா. எட்டு கரம் கொண்டவளே செல்லியம்மா வாரா, எங்க செல்லியம்மா வாரா. ஊராளும் கிராமவள்ளி பொன்னியம்மா வாரா, எங்க பொன்னியம்மா வாரா.
நாடாள வந்தவளே போலாச்சம்மா வாரா, டில்லி போலாச்சம்மா வாரா. நாழகிய முடி மீது ஆவேசமா வாரா, அம்மா ஆவேசமா வாரா. தேரோடம் வீதி விட்டு தெருவீதியும் வாரா, அவ தெருவீதியும் வாரா. தேசமெல்லாம் காத்தவளே முத்து மாரி வாரா, எங்க தண்டு மாரி வாரா. அக்காலும் தங்கையாரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேரும் அஞ்சு ரெண்டு ஏழு பேர் ஒக்க ஊறவாடி ஓடோடி வாரா, அம்மா ஓடோடி வாரா. மணப்பாக்கம் எல்லை விட்டு கன்னியம்மா வாரா, எங்க கன்னியம்மா வாரா. அந்த பெருங்கோளத்தூர் சீமை விட்டு சேனியம்மா வாரா, எங்க சேனியம்மா வாரா. சிறுமாங்காட்டு எல்லை விட்டு அத்தாளும் வாரா, எங்க அத்தாளும் வாரா. ஆடி கணித்தவளும் பழையத்த வாரா, எங்க கெங்கையம்மா வாரா. அம்மா நாடி வந்த மக்களுக்கு நல்ல வரம் தாரா, அவ நல்ல வரம் தாரா. வேப்பிலக்காரம் பிடித்து ஓடோடி வாரா, அம்மா ஓடோடி வாரா. பார்த்தா சீலுக்குதடி அத்தா உந்தன் மேனி, அம்மா அத்தா உந்தன் மேனி. பம்ப ஊடுக்கையில ஆடி இங்கே வாரா, அம்மா அருள வாரித்தாரா. அங்காரி ஓங்காரி அலங்காரி வாரா, அம்மா அலங்காரி வாரா. ஊராள வந்தவளும் உத்தமியும் வாரா, எங்க உத்தமியும் வாரா. நின்று தவம் செய்தவளே உத்தமியும் வாரா, அந்த உத்தமியும் வாரா. கும்மிடி பூண்டி எல்லை விட்டு கங்கையம்மா வாரா, எங்க கங்கையம்மா வாரா. அடிநாடாள வந்தவளே அழகியும் வாரா, அவன் அழகியும் வாரா. அந்த நாட்டரசன் கோட்டை விட்டு கண்ணாத்தா வாரா, எங்க கண்ணாத்தா வாரா. திருமுல்ல வயல் விட்டு பச்சையம்மா வாரா, எங்க பச்சையம்மா வாரா. அந்த வாழ நதியாலும் நல்ல வாரம் தாரா, அவன் நல்ல வாரம் தாரா. கோணியம்மா சேனியம்மா செல்லாத்தம்மா வாரா, எங்க செல்லாத்தம்மா வாரா. ஓம்காரமானவளே ஓடோடி வாரா, அம்மா ஓடோடி வாரா. நர நரன்னு கடிச்சுக்கிட்டு நாக்க நீட்டி போட்டுக்கிட்டு அங்காளம்மா வாரா, எங்க செங்காளம்மா வாரா. ஊரால வந்தவளும் உத்தமியும் வாரா, அந்த உத்தமியும் வாரா. கன்னியம்மா பொன்னியம்மா நாகாத்தம்மா செங்காளம்மா ஓங்காரி வாரா, அந்த அலங்காரி வாரா. பூவாட காரியம்மா புரண்டாடி வாரா, அவ புரண்டாடி வாரா. அம்மா ஊரால வந்தவளே உத்தமியும் வாரா, அந்த உத்தமியும் வாரா. பம்ப ஒளித்திடவே பரவசமா வாரா, அவ பரவசமா வாரா. நாடாள வந்தவளும் அழகியும் வாரா, எங்க அழகியும் வாரா. இந்த நாட்டு மக்கள் செழித்திடவே ஆனந்தமா வாரா, அவ ஆனந்தமா வாரா.
கள்ளியம்மா காட்சி தர ஆவேசம்மா வாரா, அவ ஆவேசம்மா வாரா. ஊர நல்ல காப்பதற்கு உத்தமியும் வாரா, அந்த உத்தமியும் வாரா. நாகமாரி தோகமாரி துளுகணத்த வாரா, எங்க துளுகணத்த வாரா. துள்ளி எழுந்தபடி ஓடோடி வாரா, அவ ஓடோடி வாரா. அவ வேம்பா ஊரு எடுத்த வேம்பிலியும் வாரா, அவ வேம்புலியும் வாரா. வெம்பு கரகத்திலே ஓடோடி வாரா, அம்மா ஓடோடி வாரா. அக்காளும் தங்கையார அஞ்சு ரெண்டு ஏழு பேரும், அஞ்சு ரெண்டு ஏழு பேர் ஒக்க ஊறவாடி ஓடோடி வாரா, அம்மா ஓடோடி வாரா. அம்மா ஒரு ஜனம் கூடிடவே ஓசுரம்மா வாரா, எங்க ஓசுரம்மா வாரா. இந்த உலக ஜனம் கூடிடவே உத்தமியும் வாரா, அந்த உத்தமியும் வாரா. அம்மா ஊரு செழித்திடவே பத்தினியும் வாரா, அந்த உத்தமியும் வாரா. இந்த நாடு செழித்திடவே நாழகியும் வாரா, இந்த நாழகியும் வாரா. ஒரு ஜனம் கூடுதடி உடுக்க பம்ப முழங்குதடி, உடுக்க பம்ப முழங்குதடி. நாடு ஜனம் கூடுதடி நாழகியும் வாராளடி, நாழகியும் வாராளடி. சந்த நல்ல காவல் காக்கும் சந்தியம்மா வாரா, எங்க சந்தியம்மா வாரா. மக்கள் ஜனம் கூடிடவே ஆட மகிழ போற, அம்மா ஆட மகிழ போற. அனைவாரம் ஒரு மனம் ஆடி வர வேணும், அம்மா ஓடி வர வேணும். உத்தமிய காண வந்தேன் சின்ன புள்ள நானும், சிறிய புள்ள நானும். ஓட்டம் பேரும் நாடையா ஓடி வர வேணும், அம்மா காட்சி தர வேணும். உத்தமியே பாடுகின்ற அருள் தர வேண்டும், அம்மா அருள் தர வேண்டும்.